இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஒருநாள் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த இரு அணிகளுக்கு எதிராக 3 ஒருநாள் போட்டிகளும் 5 T20 போட்டிகளும் நடைபெற்று வருகிறது. இதில் முதலில் ஒருநாள் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அதுவும் 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவியிருந்தது. இந்த தோல்வி என்பது இந்திய அணிக்கு நிஜமான தோல்வியா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏனென்றால் முதல் ஒருநாள் போட்டி ஏகப்பட்ட சிக்கலோடு தான் நடந்து முடிந்தது. போட்டி தொடங்கி 17 ஓவர்கள் இந்திய அணி பேட்டிங் செய்த பிறகு மழை வந்ததால் ஓவர்கள் குறைக்கப்பட்டது. 26 ஓவர்களாக குறைக்கப்பட்ட பிறகு இந்திய அணியின் மொத்த திட்டமும் மாறியது. ஏனென்றால் 17 ஓவர்களுக்கு முன்பாகவே இந்திய அணியின் முக்கிய பேட்ஸ்மேன்கள் அவுட் ஆகிவிட்டனர். ஆகவே திடீரென அந்த சமயத்தில் ஓவர்கள் குறைக்கப்பட்ட போது இந்திய அணி பேட்ஸ்மேன்களின் மனநிலை என்பது மிகப்பெரிய தடுமாற்றத்திற்கு ஆளானது. அதாவது 17 ஓவருக்கு பிறகு களமிறங்கிய இந்திய அணியின் பேட்ஸ்மேன்களின் மனநிலை என்பது மிக மிக தடுமாறியது. இதனாலேயே இந்த முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தோல்வியையும் தழுவியது. இதனாலேயே இந்த முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தோல்வியையும் தழுவியது. ஏனென்றால் இதுபோல ஓவர்கள் குறைக்கப்படும் சமயத்தில், அதுவும் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கும் போது ஓவர்கள் குறைக்கப்படும் சமயத்தில் இரண்டாவதாக பேட்டிங் செய்யும் அணிக்குத்தான் வெற்றி வாய்ப்பு என்பது கூடுதலாக இருக்கும். ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் முதல் ஒருநாள் போட்டியின் தோல்விக்கு இந்திய அணி முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இயற்கை செய்த சதியால் தான் முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தது என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த நிலையில்தான் அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் இரண்டாவது ஒருநாள் போட்டி நடைபெற்றது. இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்திய ரசிகர்களுக்கு அதிகமாகவே இருந்தது. அதற்கு காரணம், ஏற்கனவே முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவியிருந்ததால் இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த போட்டியில் தோல்வியடைந்துவிட்டால் இந்த தொடரை இந்திய அணி இழந்தேவிடும். ஆக அப்படி நடக்கக்கூடாது என்றால் கண்டிப்பாக இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதற்காகத்தான் இந்திய அணியும் இன்றைய தினம் பல திட்டங்களோடு களமிறங்கியது. அப்படியாக இன்று தொடங்கிய இந்த போட்டியில் இப்போதும் ஆஸ்திரேலிய அணிதான் டாஸை வென்றது. ஆமாங்க, இந்த டாஸ் பிரச்சனை என்பது இந்திய அணிக்கு எப்போதுமே பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. குறிப்பாக இந்திய அணிக்கு புதிய கேப்டனாக சுப்மன் கில் வந்ததற்கு பிறகு இந்திய அணி பெரும்பாலான போட்டிகளில் டாஸை வென்றதே கிடையாது. அப்படி இருந்தும் கூட தொடர்ச்சியான பல தொடர்களில் இந்திய அணி வெற்றிகளை குவித்தும் வருகிறது. ஆனால் இப்போது நடைபெற்று கொண்டிருப்பதோ ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டிகளில். அதுவும் ஆஸ்திரேலியா நாட்டில் வைத்து இந்த சமயத்தில் இந்திய அணிக்கு டாஸ் கிடைக்கவில்லை என்றால் கண்டிப்பாக அது மிகப்பெரிய பின்னடைவு என்று கூட சொல்லலாம். இந்த போட்டியிலும் இந்திய அணிக்கு டாஸ் விழவில்லை. ஆகவே டாஸை ஜெயித்த ஆஸ்திரேலிய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய நம்ம ஹிட்மேன் Rohit Sharma இன்று அதிரடியில் மிரட்டிட்டாப்லங்க. மனுஷன் 6 4 6 4ன்னு பிரித்து விட்டாப்ல. இதில் Rohit Sharma மட்டுமே 73 ரன்கள் வரை எடுக்க இவர் சதமடித்து இந்திய அணியின் ஸ்கோரை இன்னும் அதிகப்படுத்துவார் என்று எதிர்பார்த்த போது 73 ரன்கள் எடுத்திருந்த சமயத்தில் Rohit Sharma அவரது விக்கெட்டை இழந்தார். அதன் பிறகு நாம் பெரிதும் எதிர்பார்த்த விராட் கோலி இந்த போட்டியிலும் டக் அவுட் ஆகி ரசிகர்களை மேலும் அதிர்ச்சியடைய வைத்தார். ஏற்கனவே முதல் ஒருநாள் போட்டியிலும் இவர் ரன்கள் ஏதும் எடுக்காமல் டக் அவுட் தான் ஆனார். அதனைத் தொடர்ந்து இப்போது இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் ரன் ஏதும் எடுக்காமல் 0 ரன்னில் டக் அவுட் ஆகியிருக்கிறார். சரி, இவர்தான் இப்படி என்றால் இந்திய கேப்டன் சுப்மன் கில்லாவது கடந்த போட்டியில் சொதப்பியதற்கு இந்த போட்டியில் சிறப்பாக பதிலடி கொடுப்பார் என்று எதிர்பார்த்தால் இவரும் வெறும் 9 ரன்களில் அவுட்டாகி இந்திய அணிக்கு மிகப்பெரிய சறுக்கலை ஏற்படுத்தினார். பின்னர் ஸ்ரேயஸ் ஐயரும் அக்சர் பட்டேலும் சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை கொடுக்க இதனால் இந்திய அணி சரிவிலிருந்து மீண்டு வந்தது. அதன் பின்னர் ஒரு கட்டத்தில் அதிரடியாக விளையாடி வந்த ஸ்ரேயஸ் ஐயர் 61 ரன்கள் எடுத்து அவுட்டாக, அதற்கு பிறகு அக்சர் பட்டேலும் 44 ரன்கள் எடுத்து விக்கெட்டை இழந்தார். இவர்களின் பார்ட்னர்ஷிப் உடைந்தது என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கியது. ஏனென்றால் இவர்களுக்கு பிறகு களமிறங்கிய KL ராகுல், நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டவர்கள் சொற்ப ரன்களில் விக்கெட்டுகளை இழக்க, இதனால் முக்கால்வாசி போட்டி வரை சிறப்பாக விளையாடி கொண்டிருந்த இந்திய அணி கடைசி சமயத்தில் தொடர்ச்சியாக சொதப்பியதால் 50 ஓவர்கள் முடிவில் வெறும் 264 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது இந்திய அணி. அதாவது 30 ஓவர்கள் வரை கிட்டத்தட்ட பாலுக்கும் ரன்னுக்கும் இணையாக எடுத்து வந்த இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் அடுத்த 20 ஓவரில் எப்படியும் 140 முதல் 160 ரன்கள் வரை எடுத்து மொத்தமாக 350 ரன்கள் வரை கொண்டு சென்று விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அத்தகைய எதிர்பார்ப்பை இந்திய அணியின் கடைசி கட்ட பேட்ஸ்மேன்கள் பூர்த்தி செய்யவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதிலும் கடந்த போட்டியில் இந்திய அணிக்கு சிறப்பாக விளையாடி கொடுத்த KL ராகுல், நிதிஷ்குமார் ரெட்டி உள்ளிட்டவர்கள் இந்த போட்டியில் ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடியிருந்தாலே இந்திய அணி இன்னும் அதிக ஸ்கோரை எடுத்திருக்கும்.
ஆக இந்த போட்டியில் ஒருவேளை இந்திய அணி தோற்க நேர்ந்தால் அது இந்திய அணியின் கடைசி கட்ட பேட்ஸ்மேன்களின் அலட்சியம்தான் காரணம். அதே சமயம் விராட் கோலியும் மிக முக்கிய காரணம். ஏனென்றால் கடந்த சில மாதங்களாகவே இந்திய அணியை பொறுத்தவரையில் சீனியர் வீரர்கள் அணியில் இருக்கும்போதுதான் இந்திய அணி தொடர்ச்சியாக சொதப்பி வருகிறது. சீனியர் வீரர்கள் அணியில் இல்லை என்றால் இளம் வீரர்கள் சூப்பராக விளையாடி வெற்றிகளை குவித்து விடுகின்றனர். உதாரணத்திற்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் கூட சீனியர் வீரரான பும்ரா இருந்த போட்டிகளில்தான் இந்திய அணி தோல்விகளை தழுவியது. பும்ரா பங்கேற்காத போட்டிகளில் இந்திய அணி வெற்றிகளைத்தான் பெற்றது. ஆக இப்போது சுப்மன் கில் தலைமையிலான இந்திய இளம் அணி புதிய அணுகுமுறையை கையாண்டு வருகிறது. அந்த சமயத்தில் சீனியர் வீரர்கள் உள்ளே வரும்போது சீனியர் வீரர்களின் அணுகுமுறை என்பது பழைய அணுகுமுறையாக இருப்பதால் சீனியர் வீரர்களுக்கும் ஜூனியர் வீரர்களுக்கும் முரண்பாடுகள் இருக்கு. இந்த முரண்பாடு தான் இப்போது இந்திய அணிக்கு பெரும் சிக்கலையும் ஏற்படுத்தி வருகிறது. அதற்கு ஒரு உதாரணம்தான் இன்று நடைபெற்ற இந்த ஒரு இன்னிங்ஸ். ஒருவேளை இன்றைய தினம் யாஸ்வி ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா போன்றவர்கள் இந்திய அணியில் பேட்டிங் செய்திருந்தால் இந்திய அணியின் ஸ்கோர் என்பது கண்டிப்பாக 350 ரன்களை எளிதாக தொட்டிருக்கும். அதே சமயம் இன்றைய போட்டியில் முக்கிய சீனியர் வீரரான Rohit Sharma 73 ரன்கள் வரை எடுத்து கொடுத்தது இந்திய அணிக்கு மிகப்பெரிய உதவியாகவும் அமைந்தது. ஆனால் இவர் இந்தளவுக்கு ரன்களை எடுப்பதற்கு 97 பந்துகள் வரை எடுத்துக்கொண்டார். இதுவும் இந்திய அணிக்கு சிறு சறுக்கல்தான். இந்த இடத்தில் யாஸ்வி ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா உள்ளிட்டவர்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக 73 ரன்கள் எடுப்பதற்கு 60 முதல் 65 பந்துகளுக்கு அதிகமாக எதிர்கொண்டிருக்க மாட்டார்கள். ஆகவே இந்த இடத்தில் சீனியர் வீரர்கள் மீது இருக்கும் பிரஷரை அவர்கள் கையாளும் போது அதிக பந்துகளை வீணடிப்பதற்கும் வாய்ப்புகள் உருவாகிவிடுகிறது. மேலும் இந்த போட்டியில் 264 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் கண்டிப்பாக இந்த இலக்கு என்பது ஆஸ்திரேலிய அணிக்கு எளிதாகத்தான் இருக்கப் போகிறது. ஒருவேளை கடினமாக இருந்தாலும் கூட இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி எப்படியும் வெற்றி பெற்றுவிடும். அதற்கு காரணம் முதல் 30 ஓவர்கள் வரை இந்திய அணியும் அதிரடியாகத்தான் விளையாடியது. கடைசி நேரத்தில் பேட்ஸ்மேன்கள் சொதப்பியதால் தான் இந்திய அணி தடுமாறியிருந்தது. மேலும் இந்த போட்டி நடைபெறுவதோ ஆஸ்திரேலியா நாட்டின் சொந்த மைதானத்தில். ஆகவே இந்த குறைவான இலக்கை வைத்துக்கொண்டு இந்திய அணியால் ஆஸ்திரேலிய அணியின் பேட்ஸ்மேன்களை கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்டால் முடியாது என்று தாங்க சொல்ல வேண்டும். அதையும் தாண்டி ஒருவேளை இந்த போட்டியில் 8வது அதிசயமாக இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் அதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய அணியின் பவுலர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்போதைய காலகட்டத்தில் 20 ஓவர் போட்டியிலேயே சில அணிகள் 260 ரன்களை கடந்து விடுகிறது. அப்படி இருக்கும்போது 50 ஓவர் போட்டியில் 264 ரன்கள் டார்கெட் என்பதெல்லாம் ஒரு இலக்கே கிடையாதுங்க. ஆனாலும் இந்த போட்டியில் இந்திய அணியின் பேட்டிங் முடிந்த பிறகு கேட்டால் இந்த போட்டியின் ரிசல்ட் என்பது இந்திய அணிக்கு எதிராகத்தான் இருந்தது. அதே சமயம் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுவிட்டால் ஏறக்குறைய வெற்றி பெற்றுவிடும். அப்படி ஒருவேளை வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை 2-0 என்ற கணக்கில் இப்போதே கைப்பற்றிவிடும்.
அதற்கு காரணம், இந்த ஒருநாள் தொடரில் மொத்தமாக 3 ஒருநாள் போட்டிகள் தான் நடைபெறுகிறது. ஆகவே முதல் ஒருநாள் போட்டியில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து இப்போது இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுவிட்டால் 2-0 என்ற கணக்கில் இந்த ஒருநாள் தொடரை கைப்பற்றிவிடும். அதற்கு பிறகு அடுத்ததாக நடைபெறும் மூன்றாவது ஒருநாள் போட்டி என்பது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சாதாரணமாக மாறிவிடும்.